வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் காவூருங்கிற கிராமத்து பக்கத்தில் ஒரு ஏக்கர் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே வந்திருக்கு. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் தார் ரோடு இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட முந்நூறு அடி இருக்கும். நல்ல ரொம்ப அதிகமான தார் ரோட் ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் ஒரு ஏக்கருக்கு. பின்பக்கம் அந்த பனைமரம் நிற்கிற பவுண்ட்ரி வரைக்கும் தான் வருது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஒரு ஏக்கர் இருக்குது ரோட்டு மேலே. இப்போ வாங்குனீங்க அப்படின்னீங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்யூச்சரில். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டாவும் வாங்கிக்கலாம், ஐம்பது சென்டாகவும் வாங்கிக்கலாம். நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் வந்துருக்கு. தார் ரோட்டு மேலே இருக்குது. ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன மேனுஃபேக்சரிங் யூனிட், ஒரு செங்கல் சூளையோ ஒரு ஹாலோபிளாக் கம்பெனியோ ஒரு டைல்ஸ் கம்பெனியோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உருவாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் ஒரு ஐம்பது சென்டோ ஒரு ஏக்கர் இடமோ ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். தார் ரோட்லேயே இருக்குது. தார் ரோடு நல்ல தார் ரோடு, பக்கத்தில் கிராமங்கள் இருக்குது. ஒரு சூப்பரான தார் ரோட்லேயே ஒரு சூப்பரான இடம் நம்ம தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் இருக்குது. இது வரைக்கும் வருது இடம். அந்த பக்கம் அந்த நடந்து வர்றதுலேருந்து அந்த பக்கம் இன்னொரு சப் ரோடு போகுது, அது வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே மேலே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். பின்னாடியும் பவுண்ட்ரி இருக்குது, வரப்பு இருக்குது, தென்பக்கம் வரப்பு இருக்குது. தனிப்பட்டா லீகல் பக்கமான இடம். கடையம் பக்கத்தில் இருக்குது. கடையம் டு ஆலங்குளம் ரோடு, இந்த ரோடு பக்கத்தில் காவூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த அந்த கிராமத்து பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு ஆவரேஜ் பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.